அகத்தீசாய நம. ஐயா, ஊரில் கண்ட காட்சி கேட்கலாமா ஐயா?
ம், எங்கே வேண்டாம் ஆச்சுன்னா கேளு.
ஐயா, சொந்த ஊருக்கு போயிருந்தையா. போயிருக்கையில் நைட்டு தியானத்தில் உட்காந்தையா. இண்டு முன்னாடி ஒரு கரகத்தில் கொம்பை வச்சுக்கிட்டு வாழை இலை இல்லாமல் மா இலை பலா இலை மா இலை பலா இலை வேப்ப இலை வச்சுக்கிட்டு உங்கள் ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு தவத்தில் உட்காந்தையா. இண்டு என்ன நினச்சேன்னா, நான் இங்கே வந்துட்டேன், இகலோக வாழ்க்கைக்கு போகக்கூடாது, நான் சித்த சபையில் இருக்கணும். ஆ
கொஞ்சம் முன்வைத்து நீ உரையாடு.
ஆ அதான் முன்ன
ஆ இகலோக வாழ்க்கையில் போனாலும் அங்கேயே இருக்கக்கூடாது.
முதல்ல காட்சி அவனை மைக்கை கரெக்ட் பண்ணி கொடுங்க. நீ பக்கத்தில் கொண்டு போய் அலறு கேட்க மாட்டேன்.
ஆ
முதல்ல இருந்து சொல்லு.
ஐயா, ஊருக்கு போயிருந்தையா. ஊருக்கு போய் எல்லாரையும் பார்த்தையா. அவங்களோட வாழ்கிற வாழ்க்கை எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் பிடிக்கலையா. நான் இதிலே மூழ்கக்கூடாது, நான் ஆசானோட இருக்கணும்னு மனசில் தோணுச்சு ஆயிட்டு. சரி வந்தாச்சு, நம்ம திரும்ப போகணும்னு நினச்சிக்கிட்டு உங்கள் ரெண்டு பேரும் நினச்சி கோயில் வீட்டில் தான் தங்கியிருந்தேன்யா. அங்கேருந்து ஒரு சாமி கரை இருந்துச்சுயா. அதில் வந்து மா இலை வேப்ப இலை பலா இலை வச்சுக்கிட்டு உங்கள் ரெண்டு பேரும் நினச்சி தியானத்தில் உட்காந்தையா. உட்காந்து நைட்டு ந நடுநிசி ரெண்டு மணி இருக்குமையா. ஒரு பறவை வந்துச்சு. பறவை வந்து அப்படியே வட்டமிட்டுச்சு ஆயிண்டு. நான் ரொம்ப சந்தோஷமாக கூச்சலிட்டு ஓம் அகத்தீஷாய நமக, ஓம் சிவ வாலசித்தாய நமகன்னு சொல்லிட்டு பிரபஞ்ச மகா சிவகுருன்னு சொல்லிட்டு இருபத்தோரு முறை சொன்னையா. அப்படியே வந்து வழியே போயிடுச்சியா. என்ன ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுயா.
ம், அது என்ன பறவை?
வவ்வால் நினைக்கிறையா, ரொம்ப பெருசாக இருந்துச்சியா. என்ன பெருசாக இருந்துச்சியா, பெருசாக இருந்துச்சியா.
ஆ, வா வவ்வால் வட்டம் போடாத,
வட்டம் முடிச்சா என்ன பறவைன்னு தெரியல எனக்கு. நைட்டில் வந்துச்சுயா எனக்கு இருட்டில்.
பறவையாக இருக்கும், வவ்வாலாக இருக்காது.
அதுக்குள்ளே வர வாய்ப்பே இல்லையா. ஆனால் ஜ சுற்றி ஜன்னல் இருக்குயா. ஆயிண்டு அப்படியே இந்த கரகத்தை சுற்றுனுச்சு ஆயிண்டு
அதாவது உள்ள சுற்றி ஜன்னல் இருக்குது, சூட்சமத்தில் பறவை வந்ததா?
நேர லைவா.
சரி, அது மகிழ்ச்சியாக இருந்தது உனக்கு.
ஆ ரொம்ப சந்தோஷம். உங்களை நினச்சிக்கிட்டு தவத்தில் உட்காந்து தவத்தை முடித்தவுடனே அது அழகாக வந்து சுற்றுனுச்சு ஆயிண்டு, ரியலாக வந்து சுற்றுனுச்சு ஆயிண்டு. அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிற சீலிங்கில் வந்து ஒரு பாப்பா பாப்பாத்தியா பட்டாம்பூச்சியா மஞ்சள் கலரில் அது மேலே உட்காந்துச்சியா. நான் சொன்னேன், ஐயா ஆசானே நீ வந்துட்டீங்க, எனக்கு தெரியுது, என்ன உணர முடியுது, ஏன் நீ கீழே வர மாட்டீங்களான்னு சொன்னையா. வரலையா, கீழே வரலையா இண்டு. அப்புறம் அகத்திய மாமுனிவரேன்னு சொல்லும்போது கீழே வந்துருச்சு ஆயிண்டு.
ம்
அதுக்கப்புறம் சரி என் கையில் வந்து உட்காருந்தனே ஆயிண்டு சொல்லவும் அப்படியே கையில் வந்து உட்காந்துச்சு அதை பற பட் பட்டாம்பூச்சி.
ம் ம்
அப்புறம் விட்டி வந்து மேலே உட்காந்துச்சு, விட்டியில் போச்சு. அப்புறம் ரெண்டையும் இந்த கும்பத்தை வச்சுட்டு தவத்தில் உட்காந்து மூணு நாள் தவத்தில் உட்காந்தியா. ஐயா அங்கேயே நான் சேட்டையே ஆரம்பித்தேன், மன்னிச்சுக்கோங்க ஆயிண்டு.
சேட்டை ஆரம்பிச்சியா?
ஆமையா, எல்லாரும் தூங்கிட்டாங்க ஆயிண்டு.
ம்
மூணு நாள் தவத்தில் உட்காந்ததுக்கப்புறம் இன்றைக்கி கிளம்புற மொ இன்னைக்கு கிளம்புற அன்றைக்கியா, நேற்று கிளம்புற அன்றைக்கி விடிய காலம் ஒரு நாலு மணிக்கு பிரம்மத்தை எந்திரிச்சு மூன்றரை மணி குளிச்சு கிழிச்சிட்டியா என்ட்டு, என் தம்பி வீட்டில் தான் என்ட்டு எல்லாம் தூங்கிக்கிட்டு இருந்தாங்கய்யா.
ம் ம்.
குளிச்சு கிழிச்சிட்டு மறுபடியும் நல்லா தியானம் பண்ணிட்டு நல்லா வணங்கிட்டு உங்கள் ரெண்டு பேரையும் நினச்சிக்கிட்டு இந்த கரகத்தை தூக்கிட்டு நேராக கோயிலுக்கு மேடை போனேயாயின்ட்டு.
என்னத்தை தூக்கிட்டு?
இந்த கரகத்தை தலையை வச்சு தூக்கிட்டியா, நாய் குலைச்சிச்சியா, அகத்தீசான்னு சொன்னையா, அப்படியே அமைதியாயிருச்சியா.
ம். ஆ.
நீ வேற காட்டி கொடுத்தான்னு சொன்னையா, எல்லாம் இருந்து செஞ்சுட்டு பைரவர் குலைச்சிச்சியா, அகத்தீஷான்னு ஒரு சவுண்டு கொடுத்தேன்ட்டு அப்படியே வாலாடி பின்னாடி வர ஆரம்பிச்சிருச்சியாயின்ட்டு.
ஆ. ம். ம்.
அப்போ கிராமத்தில் ஒரு வேப்பம் கரை மேடை வைப்பாங்கய்யா, கரை மேடை வைப்பாங்க, அந்த கரகத்தை வைப்பாங்கய்யா. அங்கேயே வச்சுட்டு தவத்தில் உட்காந்தையாயின்ட்டு. அதுக்கப்புறம் காலைல எந்திரிச்சு எல்லாருக்கும் கூட்டம் சொல்லணும்யா. பொதுக்கூட்டம் போட்டு உங்கள் ஊரில் ஒரு வருஷமாக திருவிழா நடக்காமல் இருக்குது, பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கியா, இங்கே கோர்ட்டு கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கியா கிராமத்தில் இங்கே.
ம். எதுக்கு திருவிழா நடக்காமல் இருந்ததா?
ஆமையா, அதை பற்றி பேசினாங்க, முடிவு கொள்ளையாயின்ட்டு.
ம்.
நான் என்ன ஒன்று ஒரு பிளான் பண்ணையாயின்ட்டு.
ம்.
அப்படியே இந்த வேஷ்டியை கட்டிக்கிட்டு உடம்பு ஃபுல்லாக விபூதி பூசிக்கிட்டு ஒரு பெரிய மூங்கில் வச்சுக்கிட்டு அதில் பழத்தை சொல்லிக்கிட்டு நேராக போனேன். இந்த மாதிரி முத்துமாரியம்மன் தான் கூட்டம் சொல்ல சொன்னிச்சு, எல்லோரும் மேடைக்கு வாங்க, கோயில் வாங்க, பொதுக்கூட்டம் போட்டு பேசுவோம், இந்த மாதிரி எங்கள் ஆசானு ஆசானோட குருவும் உங்களுக்கு நியாயமான தீர்ப்பு வழங்குவாங்க, நம்பிக்கை வாங்கன்னு சொன்னீங்கன்ட்டு. எல்லோரும் வர வரேன்னு சொன்னாங்கய்யா, யாரும் வரவே இல்லையான்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, நான் கோயிலே உட்காந்துருந்தேன்ட்டு.
ஆ.
திடீர்னு ரெண்டு பேர் வந்தாங்க. வந்துட்டு ஆலயத்தை திறந்தாங்கய்யா. கோயிலை திறந்துட்டு ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. நான் உட்காந்து வந்து அப்படியே உள்ளே போனேயா. என்னை அப்படியே விட்டாங்கய்யா. உள்ளே போயிட்டு அம்மனை வணங்கினையா. வணங்கிட்டு வந்து பாட்டு போட்டாங்கய்யா. சரியான டான்ஸ் ஆடினையா என்று அப்படியே கண்ணீர் மாலை மாலையாக ஊற்றுனுச்சியா.
ஆ.
அப்போ சொன்னேன், முத்துமாரியம்மனே, என்னுடைய குரலுக்கு என்னுடைய மதிப்பு கொடுத்து என் ஆசானுடைய எண்ணத்துக்கு எல்லாரும் சிவத்தை உணரணும் அப்படின்னு நான் நினச்சதுக்காக நீ வந்துட்டு எனக்கு அது போதும், நான் இன்றைக்கி நான் போகிறேன், நாளைக்கு வந்து சஷ்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அமைதியாக உட்காந்துட்டேன். இது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது எனக்கு. யாருமே வரலையா, ஆனால் கோயில் சாத்தி கிடந்துச்சியா. இந்த மாதிரி உங்கள் பேர் ரெண்டு பேரும் சொன்னதுக்கு அப்புறம் அந்த கோயில் பூசாரி வந்து திறந்து பாட்டு போட்டாங்கய்யா. ஒரு மூணு மணி பாட்டு போட்டாங்க. மூணு மணி ஆடிக்கிட்டே இருந்தையா.
அகத்தி பெருமான்ட்ட கேளு. நீ எதையாச்சும் சொல்லுவேன்னு நினச்சா என்னத்தை சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லையா, யார் எதுவும் சொல்லவே இல்லையா.
சரி சரி, அது உனக்கு ஆனந்தம். இது இயல்பில் நடந்த விஷயங்களை நீ சொல்.
ஏன்னா எனக்கு நான் உங்கள் ரெண்டு பேரும் வேண்டிக்கிறையா, அந்த கிராமத்தில் எழுபத்தி ரெண்டு வருஷம்
அப்போ காட்சியெல்லாம் இன்னைக்கு கிடைக்கலையா? இன்னைக்கு சித்த சார்
இங்கே காட்சி வந்து எதுவுமே இல்லை, சும்மா இருந்தையா.
ஆ
கடைசியில் இங்கே சங்கூதும் போது முருகனே காட்சி கொடுத்தாரு. அதான் காட்சி வந்துச்சு.
முருகன் காட்சி கொடுத்தாரா?
ஆமையா.
ஆ, அதை சொல்லு. இன்னும் வந்து சேட்டை பண்ணாமல் இரு. சித்த சபையோட ரூட்டை மாற்றக்கூடாது.
நான் அமைதியாகிட்டே ஆயிண்டு
ஆமாம், அப்போ அமைதியாக இருந்தேன்னா இன்னும் காட்சி கிடைக்கும். இன்னையிலேருந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும்.
எந்த காட்சி வரவே இல்லையா.
ம், இனி இனிமே வரும்.
கடைசியில் முருகன் வந்தாப்புலையா ஆயிண்டு.
நீ இப்போ சொன்னதெல்லாம் உங்கள் ஊரில் நடந்ததை சொல்லியிருக்க. அதில் அகத்திய பெருமான் அதில் போய் என்னத்தை இறை சுச்சமத்தை சொல்ல போகிறாரு.
ஆமாய்யா.
நீ நடு நிசி ரெண்டு மணிக்கு உட்காந்து பாட்டு படிச்சு என்னமாச்சும் வரத்தான் செய்யும், பறவைகள்லாம் வரத்தான் செய்யும், எல்லாம் வர வவ்வாலும்.
உள்ள ரூமுக்குள்ளே ரூமுக்குள்ளே வந்துச்சியா, கோயில் ஊருக்குள்ளே வந்துச்சியா.
சரி, அது உனக்கு சந்தோஷமாக இருந்திருக்கு.
ஆமாய்யா, சந்தோஷம் இருந்துச்சு
இதில் பெரிய ஆன்மீக விஷயங்கள் எதுவும் இருக்கதா எனக்கு தெரியல. அகத்திய பெருமான் ஏதாவது இருந்தால் சொல்லட்டும்.
இல்லையா?
இன்னும் ஆ சரி, அது வந்து சரி ரைட்டு.
நீங்கள் வர ரெண்டு பேர் வர்றீங்கய்யா.
அது நின்னது வேணா, அது நீ சரி கூப்பிட்டான்னா கூப்பிட்ட குரலுக்கு வந்து சித்தர்கள் தேவர்கள் வந்து நிற்கத்தான் செய்வாங்க. அது பரிசுத்தமாக நீ கூப்பிட்ருக்க, அதனால் அந்த நிகழ்வுக்காக வந்து நின்றுருக்காங்க.
வரேன்.
ஆ ஆ சரி சரி, ஆனந்தப்பட்டதுக்கு அகத்திய பெருமான்கிட்ட செய்தியை சொல்லிட்டேன்.
அது ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு எனக்கு. ஆமாய்யா.
இதுக்குள்ளே போய் அகத்திய பெருமான் சொல்றதுக்கு ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கேன். ஏன்னா நீ இறைக்காட்சி ஏதாச்சும் பார்த்துருக்கணும். இறை அது இனிமே அகத்திய பெருமான்கிட்ட சொல்லி கொடுக்க சொல்லிடுவோம்.
ஒன்றுமே தெரியலையா, நான் என்ன சொல்கிறது? ஆ சரிங்க
நீ சேட்டை பண்ண, அதுக்காண்டி தான் உனக்கு எல்லாம் நிப்பாட்டி வச்சாச்சு.
சரிங்க.
ஏன்னா நீ ஒரு பக்கம் நாங்கள் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க, நீ போய் ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க.
இனிமேல் போக மாட்டேன், இங்கேயே இருக்கிறையா.
அப்படி செய்யக்கூடாது.
சரி
நீ நாங்கள் இங்கே செஞ்சால் நீ யாரையாச்சும் ஏதாச்சும் புளி பறக்கி விட்டுது அவங்க நீ பெரிய சித்தர் புத்தர்னு ஓம் பின்னாடி வந்தான்னா சபையை வேலையை யார் பார்ப்பா? சபையோட வேலையை பார்க்கணும். சபை வேலை நடக்கலை. உன்னை எதுக்கு சித்தர்கள்லாம் உனக்கு காட்சி கொடுத்தாங்க அப்படின்னா அதை முதல்ல சொன்னதான்.
சரிங்க
இப்படி இருக்கிறவனுக்கே காட்சி கொடுத்து எல்லா விஷயங்களையும் கொடுக்காங்க சித்த சபையில் அப்படின்னு உனக்கு நூல் கொடுக்கணும்னு சித்தர்கள்லாம் முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. நீ சேட்டை பண்ணவும் இங்கே பிரேக்கா பிரேக் போட்டாங்க, லாக் போட்டு வச்சுருக்கு.
சரிங்க சரிங்க
இன்றைக்கி அகத்திய பெருமானை லாக்கு எடுத்து விட சொல்லுவோம். நான் ஒழுங்காக இருந்தேன்னா அகத்திய பெருமான் லாக்கை எடுத்து விட்டுருவார்.
சரி சரி சரி.
அகத்திய பெருமானை வேண்டி நில்லு, இந்த காட்சி கிடைக்கணும் அகத்திய பெருமானை அப்படின்னு வேண்டி நில்லு.
ஆ வேண்டி ஐயா, ஆயிரத்தி நீங்கள் மன்னிச்சிருங்க ஐயா, எனக்கு ஆசி கிடைக்கணும்யா. ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, சும்மா உட்காந்துருந்தேன்
அதை அதை இந்த சித்த சபையோட ஆற்றலை தெரிவிக்கிறதுக்கு தான் உனக்கு அந்த நிகழ்வு நடந்திருக்கு.
ஆ சரிங்க.
இப்போ நீ பெரிய ஞானின்னு உன் முன்னாடி வந்துட்டான்னா என் அகத்தியர் முன்னாடி யார் வருவா, என் முன்னாடி யார் வருவா? உனக்கு சித்த சபையோட ஆற்றலை வெளியே திருப்பணும்.
ஆ சரிங்க.
இங்கே எல்லாரும் வர்றவங்களுக்கும் அதுதான். சித்த சபையை பற்றி பெருமையாக பேசையில், சிவ நூலை பற்றி பேசையில் அவங்களுக்கு காட்சிகள் கிடைக்கும், இறை நூல் அவங்களுக்கு வரும். என்னோடய ஆற்றலில் தான் இருந்து வருது, நான் அங்கே வாங்கிட்டு வந்தேன் இங்கே வாங்கிட்டு வந்தேன் அது அப்படி இப்படின்னு சொன்னான்னா இங்கே ஒன்றும் வேலை பார்க்காது. இது சபையோட சூட்சமம். ஏன்னா சபை உலகுக்கு தெரியணும், யுகம் மாறணும். அதுக்காண்டி இங்கே சித்தர்கள் தேவர்கள்லாம் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு அவங்க ஆற்றலில் இருந்து நமக்கு காட்சி கொடுக்காங்க. இப்போ ஏன்னா எனக்கு தான் நூல் கொடுத்துன்னு ஓடு ஓடினவங்கெல்லாம் பிரச்சனையாயிருச்சு இப்போ தெரியுமில்ல உனக்கு.
ம்.
அதனால் யுகமாற்றத்துக்கு பணி செய்யாமல் யாருக்கும் தன்னால் ஆற்றல் கொடுக்கக்கூடிய இடம் கிடையாது இது. அது உன் விஷயத்தில் இந்த சபையில் இப்படி நிகழும் அப்படிங்கிறதுக்கு ஒரு திருவிளையாடல் நடந்திருக்கு.
ஆ சரிங்க.
நீ யாருக்கு கொடுத்தாலும் அட்டையை பிடிச்சி கட்டில் ஓட்டா சும்மா கிடக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அட்டை சேறு சகதியை பார்த்தா ஓடும். அது இன்னும் ஒன்று சொல்லுவாங்க, அதை சொல்ல வேண்டாம், அதை அதை சொல்லக்கூடாது, சொல்ல வேண்டாம்.
அதனால் உன்னைய பிடிச்சி மேலே ஓட்டு உனக்கு நூல் கொடுக்கணும்னு சித்தர்கள்லாம் முடிவு பண்ணி காட்சி எப்படி கொடுத்தாங்க? இடைவிடாத காட்சி. அப்படி காட்சி யாருக்குமே தவயோகிகளுக்கு சிவயோகிகளுக்கு கூட வந்தது கிடையாது. சிவசபையோட ஆற்றல் உனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நீ உன்னைய வந்து கையில் எடுத்திருக்காங்க சித்தர்கள். எடுத்து உனக்கு எல்லா அனுகிரகங்களையும் கொடுத்து வரையில நீ என்ன பண்ணிட்ட, நமக்குள்ளே பயங்கர ஆற்றல் வந்து வச்சுட்டு ஆளுக்குள்ள திசை திருப்ப ஆரம்பிச்சிட்ட. ஏற்கனவே நீ அப்படி அங்கே சொல்லி அலைஞ்ச ஆள், அதனால் திருப்பி அந்த லைனுக்குள்ளே போகவும் இங்கே ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆஃப் பண்ணிட்டாங்களா பண்ணாங்களா?
ஆ பண்ணிட்டாங்கய்யா.
ஆஃப் பண்ணிட்டாங்க. பீஸை உரி பீஸ் கேரில் உருங்கி அகத்திய பெருமான் கையில் வச்சுருக்காரு.
ம்.
நீ அதை போட்டு விட சொல்லு, போட்டு விடுவார். வணங்கி நில்லு
சரிங்க.
சொல்லு. காட்சிகள்லாம் அது வந்து சந்தோஷமாக இருந்தது.
ஆ.
அது நீ இறைத்தன்மை ஆனந்தத்தில் இருக்க அது ஓகே.
ஆ.
அதுக்கு வந்து காட்சிகள் கொடுத்ததெல்லாம் அது சித்த சபையோட சிவசபையோட பிரபஞ்சத்தோட ரகசியம் அது. ஏன்னா உயர்வாக வணங்கி நிற்கல எப்படின்னு சித்தர்கள் தேவர்கள் காட்சி கொடுத்தா ஆகணும், அது கொடுத்துருக்காங்க.
ஆ சரி. ம் சரிங்க.
மற்றபடி உனக்காக நானும் அகத்திய பெருமான்கிட்ட வேண்டி நிற்கேன், உனக்கு திருப்பியும் காட்சி கிடைக்கணும்.
ஆ சரிங்க.
நீ திருப்பியும் வந்து சித்த சபை அகத்தியரோட புகழ உறவம் உலகமெல்லாம் பரப்பணும், சித்த சிவசபையோட புகழை உலகமெல்லாம் பரப்பணும். அதுக்கு தான் சபை.
ம்.
அப்படி பரப்பையில் தான் சித்த சபையோட சிவசபையோட ஆதி கைலாய சிவசூட்சம நூலை எல்லாரும் கேட்கறதுக்கு ஏதுவாக இருக்கும். எல்லை விரிவடையும் போது தான் இந்த கோயில்பட்டியில் போய் சச்சங்க இந்த வீ அம்மா வீட்டில் போய் பார்த்தோம், இந்த நாலு பேர் வந்திருக்காங்க, நாற்பது பேராக இவங்க போய் நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க, நாலு பேர் பத்து பேராகும், பத்து பேர் இருபது பேராகி அப்படிக்குண்டான விஷயங்களை படிப்படியாக சித்த சபை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆ சரி.
அவங்க போகிறவங்ககிட்ட வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களையெல்லாம் சிவசபை தன்னேரத்தை ஏற்றுக்கிட்டு அங்கே ஒண்டி புண்ணியத்தை விதைக்கையில் அந்த புண்ணியம் பகிரப்படையில் பக்கத்து எல்லைகளுக்கு பகிரப்படையில் அதனால் அவங்க வந்து நாலு பேர்கிட்ட சொல்லி அப்படியே சபையோட ஆற்றல் பிரபஞ்சம் ஃபுல்லாக பரவணும் அப்படின்னு ரொம்ப உன்னதமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கல.
ம். ம்.
ரூட்டை மாற்றி விடக்கூடாதுங்க. யார் வந்தாலும் சரி, இன்னைக்கு பறைசாற்று நிலைகள் மூலமாக சொல்லுதோம், நீங்கள் எங்கே போங்க, எந்த வழிபாடு முறைகளை பண்ணிட்டு இருங்க, எந்த குருநாதரோட அருளாசியை பெற்றுட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அந்தந்த தெய்வங்களை வணங்கிட்டு இங்கே இருக்கலாம், எல்லா சித்தர்களையும் வழிபட்டுட்டு நீங்கள் இங்கே வரலாம். ஆனால் இங்கே வந்து இடைவிடாது சித்த சபையில் இருந்து பிரபஞ்சத்தில் இருந்து புண்ணியத்தை வாங்கினோம்னா சித்த சபை நாமத்தை சொல்லித்தான் ஆகணும். அகத்திய பெருமானோட நாமத்தை, சிவமகா வாலை சித்தனோட நாமத்தை, அகத்திய வாலை சித்த சபையோட நாமத்தை, அதான் காலையிலே மூல மந்திரமாக அதை வச்சுட்டார் அகத்திய பெருமான். அதை சொல்லையில் எல்லா விஷயங்களும் கெடுக்கு. இது விளம்பரத்துக்காண்டி சொல்லாத விஷயம், விளம்பரத்துக்காக சொல்லப்படுற விஷயம் கிடையாது. சபையோட ஆற்றல் பகிரதுக்கு தளம் வேணும், கொடுக்கறதுக்கு பிரான்ச்சஸ் வேணும்ல. எல்லாம் தான் இல் சபைகளாக அங்கங்கே வளர்த்து விட்டுருக்காங்க. கிளை சபைகள் வளர்க்க முடியாத, அமைய முடியாத ஊரில் கூட இல் சபை கொடுக்காங்க. எதுக்குன்னா அந்த இல் சபை கிளை சபைகளாக மாறதுக்கு உண்டான பணியை செய்யும். ஒரு ஆள் கணவன் மனைவி இரண்டு பேரும் வழிபடும் போது, ஏன்னா எதிராற்றல் இருக்கக்கூடாது. கணவன் வணங்கி நிற்கல, மனைவி வணங்காமல் இருந்தால் அது பிரச்சனையாக ஆகுங்கிறதுனால இல் சபை ரெண்டு பேரும் வணங்கி நிற்கல, அதை இல் சபையாக்கி அங்கே பிரபஞ்ச ஆற்றல் போய் உட்கார்றதுக்கு இடம் தேடுது. முதல்ல ஒரு நல்ல இடத்துல தானே உட்காரும். சேறு சகதி இல்லாத இடத்துல தலம் நல்லா இருக்கணும்ல. அந்த அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி மூழ்கிடக்கூடாதுல்ல. கணங்கள் போய் உட்காரையில் தவம் இருக்க இடம் வேணுங்கிறதுனால அந்த தலம் வந்து ஒருவனோட அடிபணிவு சரணாகதி இல்லை இல்லறம் வந்து நல்லறமாக நடக்கையில் அங்கே தர்மத்தின் வழியில் சிவசபை உபதேசத்தை கேட்டு நடக்கையில் அங்கே தான் சித்தர்கள் போய் உட்காருவாங்க. அங்கே உட்காந்து எல்லையை விரிவுபடுத்துவாங்க. அந்த பணியை சித்த சபை படிப்படியாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. தர்ம யுகத்தை அப்படி தான் மலர செஞ்சுக்கிட்டு இருக்கு கலியுக தேவ சித்த சபை. அந்த பணிக்கு இடையூறுகளோ தன்னை முன்னிலைப்படுத்தி, அதுக்கு தான் முன்னிலைப்படுத்த வேண்டான்னு சொல்லுது. எல்லாருக்கும் முன்னிலை கொடுக்க போகிறோம். தன்னை முன்னிலைன்னா ஒவ்வொரு ஆள் பின்னாடியும் ஓட முடியுமா சீடர்கள்? இந்த இவன் வந்து இவன் மனைக்கு எதையாவது சொல்லிக்கிட்டு இருப்பான், இன்னொருத்தன் வந்து இன்னொருத்தர் சொல்லுவான், இன்னும் எங்கேயோ உள்ள வழிபாடு இங்கே சித்த சபையில் எல்லாம் சரி தான், இந்த இது இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும்ன்ட்டு அவன் முன்னாடி ஒரு கூட்டம் போகும். அந்த அந்த விஷயத்துக்கெல்லாம் இங்கே கிடையாது. இங்கே ஒரே இது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ன சொல்லுதோ அதுதான், அதன் வழியில் பயணிக்கணும், அதனோட புகழை உலகமெல்லாம் பரவ செய்யணும் அப்படிங்கிற நிலையில்தான் இங்கே எல்லா விஷயங்களும் பகிரப்படுது. அதில் மாற்று வேற்று நிலைகளுக்குள்ளே போகல அவங்க படிப்படிப்பாக சபையிலேருந்து விலகி போயிடுவாங்க, அனுகிரகத்தை பெறாமல் போயிடுவாங்க. தன்னை முன்னிலைப்படுத்தும் போது பின்னுக்கு தள்ளப்படுதாங்க சபையில். அதான் இன்றைக்கி சொல்லியிருக்கலாம், க எத்த பெரிய கல் தூணு, ஒரு கோபுரத்தை தூங்கிறதுக்கு தூணு வந்து தாங்கி நிற்கிறத வண்டி அது பிரதான தூணு. தான் தான் பெருசு, நான் என்னால் தான் இந்த இது இந்த கோட்டையே நிற்கி அப்படின்னா அதை அகற்றிட்டு அந்த இடத்துல வேறு தூணை வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அது வெடிப்பு விழுந்துடும், கீறல் விழுந்துடும், அதோட தன்மை அகம் வரையில் தூணுக்கு ஆற்றல் இருக்கார், அதான் பொடி பொடியாக உதிர்ந்து இங்கே இருக்க முடியாமல் அது அகற்றப்பட்டு விடும். விரிசல் வந்த தூணை யாராச்சும் வைப்பாங்களா? சரி நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுன்னு அங்கிட்டு தூர தூக்கி போட்டு வேறு புதிய தூணை வந்து அந்த இடத்துல நிறுவிடுவாங்க. அந்த பணியை சித்தர்கள் தேவர்கள் அம்பாள் வந்து சொல்லுது. இப்போ அகத்திய பெருமான் நானும் அவர் ஆணித்தரமாக சொல்ல மாட்டோம், ஆனால் அம்பாள்கள்லாம் வந்து பயப்படவே பயப்படாத, அது அன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக அடித்து ஆசையில் சொல்லிக்கிட்டு உள்ள அகம்பாகம் ஆணவெல்லாம் இருக்கக்கூடாது, அன்பே. அதுக்கு தான் இன்றைக்கி அன்பை வந்து மையமாக வச்சு இன்றைக்கி சொல்லப்பட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு, அன்பால் வடிவமைக்கப்பட்ட சபை இது வந்து சரணாகதிக்காக பரிசு கொடுக்கக்கூடிய சபை இது. அந்த இடங்கள்ல அந்த தன்மை இருக்கணுமே தவிர யாருக்கும் இது நீ ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுக்கிட்டு இன்னும் வர உன்னைய எடுத்துக்காட்டாக வச்சு மற்ற சீடர்களை திருத்ததுக்கு
சரி
சூழ்ச்சி பண்ணுனான்னா நீ சூழ்ச்சிக்குள்ளே சூழ்ச்சி போய் நீ ஒரு சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க. அதனால் அங்கே இருந்து உன்னுடைய ஆற்றலெல்லாம் பிடுங்கிட்டாங்க.
ம் சரிங்க.
அதனால் இன்னும் திருப்பியும் வந்து அகத்திய பெருமான் கொடுப்பார். வணங்கி நில்லு.
ஆ.
ஓம் அகதி சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்றைக்கி போனேன், நாங்கள் சொன்னது என்ன சொன்னோம்?
ஆ.
நீ நூல் தாங்கு, சபையோட முக்கியமான ஆளாய்க்கோ, போகையில் உன் பின்னாடி ஆட்கள் ரொம்ப போவாங்க சபையில் இருந்து, அப்போ போய் பேசு, உனக்கு உனக்கு இல்லறத்தில் எதுக்கு உண்டானோ அந்த விஷயங்களை பரிசாக கொடுக்கறதுக்கு சிவசபையும் காத்துக்கிட்டு இருக்குது. இப்போ யார் கண்டுக்கிட்டா உன்னைய? யாராச்சும் கண்டுக்கிட்டாங்களா அங்கே ஊரில் போய்?
இல்லை.
நீ வணக்கி இருந்துட்டு பித்தன் மாதிரி இருந்துட்டு வந்துட்ட. அந்த விஷயங்கள் தான் நிகழ்ந்துருக்கு.
ம்.
ஒரே அடியாக இங்கே இரு, ஆசி அம்மாட்ட ஆசி வாங்க போகிறேன்னா போயிட்டு வா, ரைட்டு போயிட்டு வர சொன்னது.
ம்.
அதுக்குள்ளே உனக்கு இல்லை சின்ன சலனங்கள். இங்கே வந்து நிலையாக இருக்கணும் இந்த இடத்துல. இது எப்படி இடம், என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க இவ்வளோ நேரமாக, எல்லாருக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இறை நூல் என்ன சொல்லுது, அகத்திய பெருமான் என்ன சொல்லுதாரு, திருமுருக பெருமான் என்ன சொல்லுதாரு, பரந்தாமன் பத்து அவதார நிலைகள்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு, தேவிரெல்லாம் வேலை இல்லாமலாம் டெய்லி அதிகாலை நேரத்தில் வந்து எங்கேருந்து இமயமலையில் இருந்து இப்போ காஷ்மீரில் இருந்து சொல்லியிருக்கு இன்னைக்கு தேவி வைஷ்ணவி தேவி.
ம். ம். ம்.
ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து அந்த அம்மாக்களுக்கெல்லாம் சும்மா வேலை இல்லையா இங்கே வந்து ஆசி சொல்லணுன்ட்டு சூட்சமத்தில் இங்கே வந்து இறைநூல் வழியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அது மாதிரி ஒரு ஒரு ஆற்றலை நீ வாங்கணும்னு பார்க்கணும். என்ன அங்கே உயர்த்தும் போது தாழக்கூடாது யாரும்.
ஆ சரிங்க.
சீடர்களை வந்து தூக்கி பிடிச்சி அவங்ககிட்ட இருக்கிற குறைகளையெல்லாம் விலக்கி அவங்கள வந்து குளிப்பாட்டி செஞ்சு அவங்கள சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி புனிதனை ஆக்கக்கூடிய பணியை வந்து சிவசபை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்களுக்குள்ள சாக்கடைக்குள்ளே இறங்கி அப்படின்னு சொல்லுதாரா அகத்திய பெருமானு, களிச்சாக்கடைக்குள் இறங்கி அப்படின்னா அந்த நிலைக்குள்ளே இறங்கி சித்தர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த வந்து மனுஷனுக்குள்ளே உட்காந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஆட்களுக்குள்ள காம குரோத லோப மதம் ஆச்சரியம் நிறைந்த கலியுகத்துக்குள்ளே தர்ம யுகத்தில் வாழக்கூடியவங்க இங்கே வந்து எதுக்கு உரை நிகழ்த்துதாங்கன்னா இதையும் தர்மயுகமாக மாற்றணும்.
ம்.
அந்த பணி நடை வந்துக்கிட்டு இருக்கையில் திருப்பியும் கலியுகத்துக்குள்ளே விடாது. போலிச்சாமியார் அப்படி காமிச்சு இப்படி காமிச்சு பொய் சொல்லி சீடர்களை வழி நடத்துது. அந்த விஷயங்களுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம், ரொம்ப போக வேண்டியது வரும். அந்த விஷயங்களை பிறகு நீ இங்கேருந்து ஒரு போலிச்சாமியாராக உருவாகி போயிட்டா நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இல்லை.
சித்த சபைன்னு பேரை சொல்லிக்கிட்டு அங்கே போய்கிட்டு ஏதாச்சும் உபதேசம் பண்ணி நீ ஒரு கூட்டத்தை கூட்டிட்டீன்னா அதுக்கு தான் ஆப் சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டாங்க.
ம்.
ஆன் பண்ணதுக்கு அகத்திய பெருமான்கிட்ட கேளு. ஓம் அகதி சாய நமக.
ஓம் அகத்தீசாய.
இன்புற்று வாழ்க, அகத்தியமே ஜெயம். எதையுமே சித்தசபை விளம்பரமாக பயன்படுத்திக்கிடும். இவங்கிட்டாம ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தான், அதையும் வந்து சித்தசபையோட ஆற்றலை பகிர்றதுக்கு பயன்படுத்திக்கிட்டு நீ நல்லவனாக வரணும், வல்லவனாக வரணும் மெயினாக அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி அகத்திய பெருமான் ஏதோ உனக்கு அறிவுரை சொல்லுவார்.
ம். சரி.
சொல்லி இனிமே இருந்து எந்த தவறும் வந்துடக்கூடாது உன்ட்ட.
ம். சரி.
உயர்ஞான சபை என்னும் பிரபஞ்ச மகாசபையில் அருள் தொடர்பாளர்கள் சொல்கேட்டு அங்குமிங்குமாய் சிவம் எங்கிருக்கின்றான் என்று அறியா நிலைதனில் தேடித் திரிந்து ஏற்றமுடன் இச்சபை நாடி வந்த கணமதிலே சபை பற்றி அறியா நிலையில் மெல்ல மெல்ல படிப்படியாக அருள் ஆதி இறை கைலாய சூட்சமத்தினையும் சிவமகா சித்த சூட்சமத்தினையும் சிவசூட்சமத்தினையும் உணர்கின்ற அற்புதமான உயர்நிலை கொண்ட அருள் இறை காட்சிகளை பெற்ற சீடனே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலையாய் உபதேசங்கள் ஞான நிலை பற்றிய அறிவுரையாடல்களையெல்லாம் சித்தனவன் மற்றோர்களுக்கு அறிவிக்கின்ற பொழுதும் சரி, உமக்கு அறிவிக்கின்ற அவ்வேளையிலும் சரி, செவிமடுக்க கேட்டு உள்ளுக்குள் சிரசு அதில் அமராது தன் சிரசில் இருந்த உயர் காட்சி நிலைகளினுடைய உன்னத நிலை பற்றியும் அறியாது வலம் வந்த காலமதில் உன்னோடு வலம் வந்த கணங்களெல்லாம் உனைவிட்டு அகன்று விட்டன என்று சித்தன் கூறியதை அகத்தியன் ஏற்று அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை எத்தகைய சூழலில் அந்நிலை ஏற்பட்டது என்பதற்கும் அவன் உரைத்த உரை நிலைகளுக்குள் இருக்கும் உண்மை நிலைதனை அகத்தியனும் உரைக்கின்றோம். தன்னை தாழ்த்துகின்ற பொழுது ஒருவனுக்கு உயர்நிலை கிட்டுகின்றது. உயர்நிலை கிட்டியதால் அவன் தன்னை தாழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் வளர்ப்பதற்காகவும் ஒருவனுக்கு உயர்நிலை காட்சிகள் தாரை வார்க்கப்படுகின்றது என்றும் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை உயர்காட்சிகள் பெற்ற பொழுதும் இறை சபையிலே உன்னதமான ஆதி இறை சூட்சம நூலுக்கும் சித்தனுக்கும் இருக்கும் தொடர்பு, இறை சூட்சம நூல் தாங்கும் சீடனுக்கும் சித்தனுக்கும் இருக்கக்கூடிய அற்புதமான விஞ்ஞான கலந்த மெஞ்ஞான தொடர்புதனை கண்ட சீடனே அக்காட்சிதனை கண்ட பொழுதுதனில் அதற்குள் இருந்து விடுபட்டு வேறுபட்டு மாற்று நிலை கொண்ட பயணமதை நீர் சூட்சமமாய் மேற்கொண்டதால் உனக்குள் ஆற்றிய கணப்பயணம் கணப்பொழுதில் மறைந்து நிற்கின்றது என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையால் சென்று வந்த தலமதில் கண்ட காட்சிகள் இயல்பிலும் சூட்சமத்திலும் உனக்குள் இருந்த சிவசபையின் மேல் கண்ட பற்றினால் நடந்தேறிய அற்புத நிகழ்வுகளுக்காகவும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம்
ஓம்
ஓம் அகத்தீசாய
உமக்கு.
அகத்தீசாய நம.
நமக.
சித்தனவன் நாமத்திற்கு அத்தகைய ஆற்றலெனில் சித்தனவனை உண்மையாக சுமந்திருக்கின்ற பொழுது எவ்வாற்றல் உனக்கு கிட்டும் என்று அகத்தியன் வினவுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் குருவின் நாமத்திற்கு அத்துணை ஆற்றலெனில் வாழும் குருவை உண்மையாக அவனோடு இணைந்து பிரபஞ்ச பணியாற்றுகின்ற பொழுது, தர்ம யுகம்தனிலே நீர் வலம் வருகின்ற பொழுது, தர்ம சீலனாக உண்மையான நிலை கொண்ட சீடனாக வலம் வருகின்ற பொழுது இவன் உரைத்தவாறு உன் நிலை பிரபஞ்சம் அபூர்வமாக காணும் நிலை போன்று உயரும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைத்தவாறு உனது விஞ்ஞான தொடர்பு மெஞ்ஞானத்திற்குள் இருக்கும் காட்சி வழங்கும் அத்தகைய ஆழ்நிலை தவ விஞ்ஞான தொடர்பிற்குரிய கருவி என்பது அகத்தியன் கரத்தில் இருக்கின்றதென்று சித்தன் உரைக்கின்றான். எம் கரத்தில் இல்லை, வாழும் குருவின் செங்கோலுக்குள் உள்ளதென்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சிவசபை ஆசானின் செங்கோலுக்குள் இருக்கும் அற்புதமான ஆற்றலை அகத்தியன் திறவுகோல் கொண்டு ஜீவ நாடி என்னும் ஆதிரை சூட்சம நூல் என்னும் திறவுகோல் கொண்டு செங்கோல் திறந்து உமக்கு நல்ல ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
என்றிலிருந்து உமக்கு உயர்காட்சி சச்சங்க பெருவிழா நிகழ்வு நிகழ்வு நிறைவடைந்த காலத்திலிருந்து உனக்குள் வருகின்ற அற்புதமான நிலைகளை ஒவ்வொன்றாய் அனுபவித்து உள்ளுக்குள் இருந்து வருகின்ற அற்புத உணர்வுகளையும் ஒவ்வொன்றாக அனுபவித்து உயர் சபையிலே நற்சீடனாக வளம் வர அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். உமக்கு வழங்கப்படுகின்ற அற்புத அத்தகைய ஆற்றலுக்கு உன் அருகாமையில் உனக்குள் யாம் அகத்தியன் அமர்த்துகின்ற ஒரு சித்த ஆற்றல் இற்கண்டாயே ஒரு பறவை ஒன்று பறந்து வந்ததென்று. அப்பறவை எத்தகைய தோற்றம் கொண்டது, எந்நிறம் கொண்டது என்பது கணக்கல்ல. பறந்து வந்த அத்தகைய பறவை என்பது ஊழிக்காலம் கண்ட புஜண்டன் என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் ஆற்றலை உனக்குள் செலுத்தி சித்தனோடு இருந்து சித்தன் பயணப்பட்ட அத்துணை ஊழி காலங்களில் இருக்கும் சூட்சமத்தினையும் நீர் அறிந்து கொள்கின்றவாறு, வரும் காலமதையும் அறிந்து கொள்கின்றவாறு அற்புதமான காட்சி நிலையதை அகத்தியன் தாரை வார்த்து ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றியா.
நல்லா வரம் கொடுத்துருக்காரு அகத்திய பெருமான்.
ம்.
புஜண்ட மகரிஷியோட அனுகிரகம் உமக்கு கிடைக்கும். என்ன காக்க புஜண்ட மகரிஷி தெரியுங்களா?
சரிங்கய்யா. ஆ தெரியுங்கய்யா.
ஊழிக்காலம் கண்டவர். நான் பழைய காலங்களில் நடந்தது கூட கண்ணுக்கு தெரியும்னு சொல்லியிருக்காரு.
ஆ சரி.
ஒழுங்காக இருக்கும் பட்சத்தில்.
ம் சரிங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றியா, கோடி நன்றியா. அகத்திய மாமுனிவருக்கும் நன்றியா. சோமகா வாலிசித்தனுக்கும் நன்றியா.
இந்த சற்சங்கம் முடியாத பிறகு உன் காட்சிகள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரிங்க.
ஓம் அகத்தீசாய நமக.